அந்த ராஜப்படகில் வந்தவர்கள் வேறு யாரும் அல்ல, நம் பார்த்திப சோழ மகாராஜாவும் அருள்மொழி மகாராணியும் இளவரசர் விக்கிரமனும் தான் வந்தார்கள். படகு கரை சேர்ந்ததும் கரையில் நின்ற வீரர்கள் அவ்வளவு பேரும் மகாராஜா வெல்க என்று எதிரொலி செய்தார்கள். படகை விட்டு இறங்கியதும் மகாராஜா பொன்னனின் குடிசை பக்கம் நோக்கினார். குடிசை வாசலில் நின்று பார்த்து கொண்டிருந்த வள்ளியின் பேரில் அவருடைய பார்வை விழுந்தது. உடனே கையினால் சமிஞை செய்து அழைத்தார். வள்ளி விரைவாக ஓடி வந்து வணங்கினாள். வள்ளி, உன்னை பொன்னன் நன்றாக பார்த்து கொள்கிறானா என்று மகாராஜா கேட்டார். வள்ளி தலையை குனிந்து கொண்டு புன்னகை செய்தாள். பதில் சொல்ல அவளுக்கு நா எழவில்லை. அப்போது மகாராணி அவளை, அப்படி நீங்கள் கேட்டிருக்க கூடாது, பொன்னனை நீ நன்றாக பார்த்து கொள்கிறாயா என்று கேட்டால் அவள் பதில் சொல்வாள். மகாராஜா சிரித்துவிட்டு, வள்ளி, மகாராணி சொன்னது காதில் விழுந்ததா? பொன்னனை ஜாக்கிரதையாக பார்த்துக்கொள். அந்த அண்டை இந்த அண்டை போக விடாதே. உன்னை வெள்ளத்திலிருந்து கரை சேர்த்தது போல் இன்னும் யாரையாவது கொண்டு கரை சேர்த்து வைக்கப் போகிறான் என்றார். ஆனால் பொன்னனோ இந்த ஹாசிய பேச்சை கவனித்ததாகவே தெரியவில்லை. அவன் இரு கரங்களையும் கூப்பி, மகாராஜா, ஒரு வரம் கொடுக்க வேணும். யுத்தத்துக்கு போகும்போது அடிமையையும் அழைத்து போக வேணும் என்றான். பொன்னா, உன்னுடைய மனது எனக்கு தெரியும். ஆனாலும் நீ கேட்ட வரம் கொடுக்க முடியாது. நீ இங்கேதான் இருக்க வேண்டும். போர்க்களத்திலிருந்து நான் திரும்பி வராவிட்டால் இளவரசருக்கு நீந்த கற்றுக் கொடுக்கும் பொறுப்பை உன்னிடம் ஒப்புவிக்கிறேன், தெரிகிறதா என்றார். இதை கேட்டதும் பொன்னன் வள்ளி இருவருடைய கண்களிலும் நீர் ததும்பியது. மகாராணி அருண்மொழி தேவி ஒரு பெருமூச்சு விட்டாள். அவளுடைய உள்ளத்தில் என்னென்ன சிந்தனைகள் கொந்தளித்து எழுந்தனவோ யார் கண்டது? மகாராஜாவும் பரிவாரங்களும் வெகு தூரம் போன பிறகு வள்ளி பொன்னனை பார்த்து, பார்த்தாயா மகாராஜா என்ன சொன்னார்கள்? என்னை கேட்காமல் அந்தண்ட இந்தண்ட போகக்கூடாது தெரியுமா என்றாள். அப்படியானால் இப்போது கேட்டு விடுகிறேன் வள்ளி. இன்று மதியானம் நான் உறையூர் போக வேண்டும் என்றான் பொன்னன். உறையூரிலே என்ன என்று கேட்டாள் வள்ளி. இன்றைக்கு பெரிய விசேஷமெல்லாம் நடக்கப் போகிறது. காஞ்சியிலிருந்து கப்பம் கேட்பதற்காக தூதர்கள் வரப்போகிறார்களாம். மகாராஜா முடியாது என்று சொல்ல போகிறாராம். நான் கட்டாயம் போக வேணும் என்றான் பொன்னன். இந்த உறுதியுடனே பொன்னன் சாவகாசமாக காவிரி ஆற்றில் இறங்கி நீந்தி கும்மாளம் போட்டு கொண்டிருந்தான். ஆனால் கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் டக் டக் என்று குதிரை குளம்பு சத்தம் கேட்டதும் அவனுக்கு சொல்ல முடியாத பரபரப்பு உண்டாயிற்று. கரையேறி ஓடி வந்து பார்த்தான். வள்ளியும் குடிசையிலிருந்து வெளியே வந்தாள். சிறிது நேரத்திற்கெல்லாம் ஒரு குதிரையும் பின்னால் 4 குதிரைகளும் கிழக்கு திசையிலிருந்து வேகமாய் வந்தன. முதல் குதிரையின் மேல் இருந்தவன் கையில் சிங்க உருவம் வரைந்த கொடி பிடித்து கொண்டிருந்தான். குதிரைகள் உறையூரை நோக்கி பறந்தன.
சிங்கக் கொடி போட்டு கொண்டு போகிறார்களே, இவர்கள் யார் என்று கேட்டாள் வள்ளி. மெய்மறந்து நின்ற பொன்னன் திடுக்கிட்டவனாய், வள்ளி, இவர்கள்தான் பல்லவ தூதர்கள். நான் எப்படியும் இன்று உறையூர் போக வேணும். நீ வேணுமானால் வா, உன் பாட்டனையும் பார்த்தது போல் இருக்கும் என்றான். பொன்னனும் வள்ளியும் தங்கள் குடிசையின் கதவை பூட்டிக் கொண்டு உறையூரை நோக்கி கிளம்பினார்கள். அவர்கள் வசித்த தோணித்துறையிலிருந்து உறையூர் மேற்கில் ஒரு காத தூரத்தில் இருந்தது. அந்த காலத்தில், அதாவது சுமார் 1300 வருஷங்களுக்கு முன்பு, செந்தமிழ் நாட்டில் ரயில் பாதைகளும் ரயில் வண்டிகளும் இல்லை. மோட்டார் வண்டிகளும் தார் ரோடுகளும் இல்லை. அரசர்களும் பிரபுக்களும் குதிரைகள் மீதும் யானைகள் மீதும் ஆரோகணித்து சென்றனர். குதிரை பூட்டிய ரதங்களிலும் சென்றனர். மற்ற சாதாரண மக்கள் மாட்டு வண்டிகளில் பிரயாணம் செய்தனர். இந்த வாகனங்கள்லாம் போவதற்கு விஸ்தாரமான சாலைகள் அமைக்கப்பட்டிருந்தன. குளிர்ந்த நிழல் தரும் மரங்கள் இருபுறமும் அடர்ந்து வளர்ந்த அழகான சாலைகளுக்கு சோழ நாடு அந்த காலத்திலே பெயர் போனதாய் இருந்தது. அந்த சாலைகளுக்குள்ளே காவிரி நதியின் தென்கரையோரமாக சென்ற ராஜபாட்டை மிக பிரசித்தி பெற்றிருந்தது. இந்த ராஜபாட்டை வழியாக தான் பொன்னனும் வள்ளியும் சோழ நாட்டின் தலைநகரமான உறையூருக்கு புறப்பட்டு சென்றார்கள். ஆற்றுக்கு அக்கரையில் நீல வானத்தை தொட்டு கொண்டிருந்த அடர்த்தியான தென்னை மரத்தோப்புகளின் காட்சி. இந்த புறம் பார்த்தாலோ கண்ணு கெட்டிய தூரம் பசுமை பசுமை பசுமைதான். கழனிகளெல்லாம் பெரும்பாலும் நடவு ஆகியிருந்தன. இளம் நெற்பயிர்கள் மரகத பச்சை நிறம் மாறி கரும் பசுமை அடைந்து கொண்டிருந்த காலம். குலுகுலு சத்தத்துடன் ஜலம் பாய்ந்து கொண்டிருந்த மடைகளில் ஒற்றை காலால் தவம் செய்து கொண்டிருந்த வெள்ளை நாரைகள் இளம் பயிர்களின் பசுமை நிறத்தை இன்னும் நன்றாய் எடுத்து காட்டின. நெல் வயல்களுக்கு மத்தியில் ஆங்காங்கே சில வாழைத் தோட்டங்களும் தென்னந்தோப்புகளும் கரும்பு கொல்லைகளும் காணப்பட்டன. இத்தகைய வளம் கொழிக்கும் அழகிய நாட்டின் அமைதியை குலைப்பதற்கு யுத்தம் நெருங்கிக் கொண்டிருந்தது. இதனால் சோழ நாட்டு குடிகளின் உள்ளம் எவ்வளவு தூரம் பரபரப்பு அடைந்திருக்கும் என்பதை பொன்னனும் வள்ளியும் உறையூர் பிரயாணத்தின் போது நன்கு கண்டனர். பக்கத்து வயல்களில் வேலை செய்து கொண்டிருந்த பெண்களும் பொன்னனையும் வள்ளியையும் கண்டதும் கை வேலையை போட்டுவிட்டு ஓடோடி வந்தார்கள். பொன்னா, என்ன செய்தி என்று சிலர் ஆவலுடன் கேட்டனர். சண்டை நிச்சயதானா என்று சிலர் விசாரித்தனர்.
தூதர்கள் வந்த சமாச்சாரம் ஏதாவது தெரியுமா என்று சிலர் கேட்டனர். பொன்னன் ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு விதமாய் பதில் கூறினான். சண்டையை பற்றி சந்தேகம் என்ன? நமது மகாராஜா ஒரு நாளும் கப்பம் கட்டப்போவதில்லை. எல்லோரும் அவரவர்கள் வாளையும் வேலையும் தீட்டி கொண்டு வந்து சேருங்கள் என்று சிலரிடம் கூறினான். வேறு சிலரிடம், எனக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு தெரிந்ததுதான் எனக்கும் தெரியும். இப்படி வழியெல்லாம் பொன்னன் நின்று நின்று கேட்பவர்களுக்கு மறுமொழி சொல்லிக் கொண்டு போக வேண்டியதாயிருந்தது. உறையூர் கோட்டை வாசலை அடைந்த போது அஸ்தமிக்கும் நேரம் ஆகிவிட்டது. அவர்கள் வந்து சேர்ந்த அதே சமயத்தில் கோட்டை வாசல் திறந்தது. உள்ளிருந்து சில குதிரை வீரர்கள் வெளியே வந்து கொண்டிருந்தார்கள். முதலில் வந்த வீரன் கையில் சிங்கக்கொடியை பார்த்ததும் அவர்கள் தாம் மத்தியானம் உறையூருக்கு சென்ற பல்லவ தூதர்கள் என்று பொன்னனுக்கு தெரிந்துவிட்டது. கோட்டை வாசல் தாண்டியதும் குதிரைகள் காற்றிலும் கடிய வேகத்துடன் பறக்கத் தொடங்கின. அவற்றின் கார் குழம்பின் புழுதி மறையும் வரையில் அவை சென்ற திசையையே பார்த்து கொண்டிருந்துவிட்டு பொன்னனும் வள்ளியும் கோட்டை வாசல் வழியாக புகுந்து நகருக்குள் பிரவேசித்தார்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்த பார்த்திபன் கனவில்.